Hello, good morning, good afternoon, good evening. யார் எப்போ பார்க்குறீங்கன்னு தெரியல. வந்து உட்கார்ந்த உடனே message start channel message. Okay, என்ன மெசேஜஸ்னா சேனல் மெசேஜ் ஒரு மெசேஜ் வந்தது. யாருக்கு என்னமோ அவங்க ரெசனேட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த மெசேஜ். ஓகே, உங்களில் சில பேர் வந்துட்டு ஆல்ரெடி எப்போவுமே ரொட்டீனாக யூஸ்வலி நீங்கள் இவ்வளோ காலமாக பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயம், இவ்வளோ காலமாக பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயத்துலையே பழகிட்டீங்க, அதுவே தான் பண்ணுறீங்க. டெய்லி மார்னிங் எந்திரிக்கிறீங்களா, என்ன பண்ணணுமோ, சில பேர் ஆஃபீஸ் ஒர்க், சில பேர் வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப், அந்த மாதிரி வீட்டு ஒர்க், சில பேர் வெளியில் ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, பிஸ்னஸில் பண்ணுறீங்க, ஏதோ உங்களுடைய லைஃப்பில் சில விஷயங்கள் பண்ணுறீங்க. யூஸ்வலாக நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ டெய்லி ரொட்டீன் அதே தான் பண்ணிகிட்ருக்கிறீங்க. சடனாக உங்கள் லைஃப்பில் சில சேஞ்சஸ் வருது. வரும்போது நீங்கள் சில பேர் வந்துட்டு தயங்குறீங்க. அந்த ஒரு புது விஷயங்களை உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வரத்துக்காகவும் அதை வந்துட்டு நீங்கள் டெய்லி ரொட்டீனில் அந்த அந்த சில விஷயங்கள் நீங்கள் எடுத்துகிட்டு அப்ளை பண்ணணும். அந்த இடத்துல சில விஷயங்கள் வந்துட்டு சடனாக நடந்ததுனால கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் பயம் அந்த மாதிரி தெரியுது. சொல்லும் போது 12 0 0 12 12 and 13 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், 14 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம், 18 சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம் சில பேர் பார்க்குறவங்களுக்கு எந்த விதத்துலையாவது. அதனால் நீங்கள் இந்த புது விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஒரு ட்ரை கண்டிப்பாக கொடுங்க. ஒரு ட்ரைன்றது உங்களுக்கு லைஃப் லாங் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். அது கொஞ்ச காலம் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு அப்படியே போகக்கூடிய விஷயம் கிடையாது. இப்போ உங்கள் லைஃப்பில் வந்திருக்கிற ஏதோ ஒரு விஷயம் என்ன வேணாலும் இருக்கலாம், அக்செப்ட் பண்ணுங்கள், அதை எடுத்துகிட்டு வாங்க லைஃப்பில், அதை ஃபாலோ பண்ணுங்கள், அந்த விஷயத்தை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயம் இது. உங்கள் லைஃப் சேஞ்சிங்க்கான ஒரு விஷயம்தான். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஸ்மூத்தாக போகும், ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணலாம் நீங்கள் இந்த விஷயங்களை. ஓகே, மேபி சில பேர் வந்துட்டு நீங்கள் ஸ்பிரிச்சுவலி ஏதோ ஒரு புது விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கலாம், இல்லை ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கலாம். கற்றுக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருக்குது. ஏதோ சம்திங் டார்க் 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 dark புரியுறவங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. டார்க் டார்க் அந்த மாதிரியான விஷயங்கள். பயப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் துணிஞ்சி பண்ணுங்க. ஓகே, நீங்கள் இப்போ ஒரு பழைய பர்சன் கிடையாது, சேம் பர்சன் கிடையாது. எப்போவுமே அந்த மைண்டில் இருக்கட்டும். உங்களோட லைஃபும் சேம் லைஃப் கிடையாது, சேம் சேம் திங் கிடையாது. இப்போ சேஞ்ச் ஆகுது. சேஞ்சஸ் கண்டிப்பாக தேவை. பயப்படாமல் புது விஷயங்களை அக்செப்ட் பண்ணுங்கள், முன்னேறுங்க லைஃப்பில். ஓகே பேபிஸ், நான் டார்லிங் சொல்கிறேன், டியர் சொல்கிறேன், பேபி சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அன்பு பாசத்தில் சொல்கிறது தான். ஓகே, நான் பேசுகிற விதம் அந்த மாதிரி. இப்போ நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. எல்லா விஷயமும் பர்ஃபெக்டாக தான் போயிட்டுருக்கு, எதுவும் ராங்காக போகலை. ராஜா கையை வச்சா ராங்கா போடுமணி பாட்டு வருதுல, அந்த மாதிரி எதை கையை வச்சாலும் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். பர்ஃபெக்ஷன்றது உங்கள் லைஃப்பில் வந்த ஒரு புது விஷயம். பர்ஃபெக்ஷன் எந்த விஷயமா இருந்தாலும் பர்ஃபெக்ஷன், வேலை விஷயமா இருந்தாலும் சரி, வீட்டில் சில விஷயங்கள் நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன். எந்த பழைய விஷயங்களையும் நீங்கள் ரிப்பீட் பண்ணுறது கிடையாது. அது பர்சனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எதுவுமே நீங்கள் ரிப்பீட் பண்ணுறது கிடையாது. எல்லாம் முடிஞ்சது, பழசெல்லாம் தூக்கி போட்டாச்சு குப்பையில், போகியில் கொளுத்துற மாதிரி பழைய விஷயங்களை தூக்கி போட்டு கொளுத்தியாச்சு. இப்போ எல்லாமே நீங்கள் விரும்புகிறது எல்லாமே ஒரு நியூ திங்ஸ், ஒரு நியூ பர்ஸ்பெக்டிவில் நீங்கள் எல்லா விஷயங்களும் பார்க்குறீங்க. எல்லாத்தையும் நீங்கள் ரிசீவ் பண்ணுற விஷயங்களும் புதுசாக இருக்கணும். எல்லா விஷயங்களும் நான் புதுசாக கற்றுக்கணும், புதுசாக தெரிஞ்சுக்கணும், புதுசாக சில விஷயங்கள் நான் எடுத்துகிட்டு வரணும் லைஃப்பில். ஆர்வம் இருக்குது. அதே சமயத்தில் அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கும் மனசு இடம் கொடுங்க. ஓகே, அதுக்காக நீங்கள் அவசரப்படணும்னு அவசியம் கிடையாது. சில விஷயங்களில் அவசரப்பட்டு நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் நீங்கள் பயந்து ரொம்பவே ஒரு சில பேருக்கு வந்து ஹார்ட் துடிக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு புது விஷயம் உங்கள் வீட்டில் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது வருதுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் வருது, உங்கள் லைஃப்பில் வந்திருக்குன்றது சில பேருக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக தெரியும். ரொம்பவே இன்ட்யூட்டிவ் பர்சன் நீங்கள். நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ரொம்ப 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 இன்ட்யூட்டிவ் பர்சன் நீங்கள். பயப்பட வேண்டாம். அகெயின் இந்த கார்டு நான் பார்த்தேன், ஆனால் திரும்ப நான் எடுக்கலை. நான் திரும்ப ஷஃபிள் பண்ணுறேன், எடுக்கும்போது திரும்ப சேம் கார்டு சேம் கார்டு. உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் வருது அக்செப்ட் பண்ணுங்க, வழிவிடுங்க. நீங்களே ஒரு பிளாக்கேஜாக இருந்துடாதீங்க, பயப்படாதீங்க. எந்த விஷயமும் ஒரு புது விஷயம் வரும்போது எல்லாருக்குமே பயமாக தான் இருக்கும். அது என்ன விஷயமா வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸ் இருக்குது நமக்கு இல்லையா, ஒவ்வொரு மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். ஸோ அதனால் 717 கண்டிப்பாக பார்க்குற பர்சனாக இருப்பீங்க நீங்கள். 717 significant, 17 significant, okay, 25 significant. உங்கள் ஏஜாக இருக்கலாம் 25, இல்லை 52 ஏஜாக இருக்கலாம். ஓகே, என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் 25, 7 7 7. இந்த ஒரு வாரமாக இந்த 7, இந்த 6, 5ன்றது எல்லாமே சிக்னிஃபிகண்ட், 3ன்றது எல்லாமே கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு. உங்களுடைய லக் உங்கள்கிட்ட கிட்ட நெருங்கிருச்சு. உங்களால் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியும், கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. எதுவுமே லைஃப்பில் வந்துட்டு என்ன மாதிரி சுச்சுவேஷனில் யார் எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் உங்களால் ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்குள்ளே ஃபீல் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நமக்கு வரப்போகுதுன்றதை ஃபீல் பண்ணுவீங்க. எஸ், நீங்கள் கரெக்டாக தான் ஃபீல் பண்ணுறீங்க. பாசிட்டிவான பெரிய விஷயம், ரொம்ப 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 பெரிய விஷயம், பிளெஸ்ஸிங்ஸ் உங்கள் லைஃப்பில் வருது, உங்கள் லைஃப்பில் வருது. பொன்னாலேயே அலங்கரிக்க போகிற அந்த மாதிரி கேட்குது எனக்கு. அந்த மாதிரி ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரியான விஷயங்கள் லைஃப்பில் வருது. நீங்கள் நினச்ச வீடு, பொருள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு நமக்கு வந்து சில பேர் வந்து நம்ம பெரிய லெவலில் நம்ம யோசிப்போம், எனக்கு பங்களா வேணும், எனக்கு கார், பெரிய ஒரு லக்ஸூரியஸ் கார் வேணும் அப்படிலாம் யோசிப்போம் இல்லையா. சில பேர் வந்துட்டு சாதாரணமாக எனக்கு இருக்க வீடு வேணும், நான் நிம்மதியாக இருக்கணும் அந்த வீட்டில், நிம்மதியாக நான் வந்துட்டு எந்த ஒரு ஒரு அமைதி குலைக்கக்கூடிய எந்த விஷயமும் எனக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் சந்தோஷமாக இருக்கணும்னு சில பேர் நினைப்பீங்க. எனக்கு அமைதி வேணும்னு சில பேர் நினைப்பீங்க. சில பேர் எனக்கு வந்து இந்த ஜாப் கிடச்சா என்னோடய லைஃப் சேஞ்ச் ஆகும்னு நினைப்பீங்க. சில பேர் உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ப்ரேயர்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு இந்நேரம் நீங்கள் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். நீங்கள் யோசிப்பீங்க, ஏன் எனக்கு ஜாப் கிடைக்கல, ஏன் என்னோடய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியல, ஏன் எனக்கு லைஃப்பில் சில விஷயங்கள் தடங்களாகவே ஆகிட்டுருக்கு. ரீசன் இருக்குது, ஆனால் நடக்கும் கண்டிப்பாக. ரீசன் இருக்குது, இப்போ நடக்கலைன்னா கண்டிப்பாக நடக்கும். வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க, கடவுளை நம்புங்க. எந்த மாதிரி சுச்சுவேஷனாக இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நினைக்கலாம், நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி ரீடிங்கில் கடுகு பற்றி சொன்னேன், அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கடுகு அளவு தான் உங்களுடைய அந்த ஒரு ட்ரஸ்ட், உங்களுடைய ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குதுன்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த கடுகு அளவு கான்ஃபிடென்ஸும் அந்த அந்த நம்பிக்கை, கடவுள் மேலே இருக்க நம்பிக்கையை வச்சு மலையை கூட நகர்த்தலாம். உங்களால் முடியும். பண்ணிகிட்ருக்கீங்க லைஃப்பில் இவ்வளோ தூரம் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் நீங்கள் தாண்டி வந்திருக்கீங்க, என்ன மாதிரி சுச்சுவேஷன்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க, எப்படிலாம் நீங்கள் கஷ்டப்பட்டு வந்து நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இப்போதைக்கு கொஞ்சம் மூச்சு விடுற அளவுக்கு நிம்மதியாக இருக்கீங்க. நம்பிக்கை தானே உங்ககிட்ட இருக்க அந்த தைரியம். இவ்வளோ விஷயம் பண்ண நீங்கள் இதுக்கப்புறம் நடக்க இருக்கும் சில விஷயங்களும் நீங்கள் தாண்டி வருவீங்க, அதையும் பண்ணுவீங்க. கடவுள் எப்போவுமே லைஃப்பில் டெஸ்ட் டெஸ்ட் டெஸ்ட்டு மேலே டெஸ்ட் வச்சுட்டே தான் இருப்பாங்க. நம்ம படிக்கிறோம்ல ஸ்கூல் காலேஜில், அந்த டெஸ்ட்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். இந்த லைஃப் டெஸ்ட்டுன்றது நமக்கு லைஃப் ஃபுல் இருந்துட்டு தான் இருக்கும். யாரும் யாரை விட பெரியவங்க கிடையாது, யாரும் யாரை விட சின்னவங்க கிடையாது, யாரும் யாரை விட அதிகமாக தெரிஞ்சவங்களும் கிடையாது, குறைஞ்ச தெரிஞ்சவங்களும் கிடையாது. சொல்லும் போது 11101111. எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் பெஸ்ட். லைஃப்பில் நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஜெயிச்சவன் பிஸ்தா ஸ்பிரிட் சொல்கிறாங்க, ஜெயிச்சவன் பிஸ்தான்றாங்க. நீங்கள் பிஸ்தா பருப்பா இல்லை வெறும் பருப்பா? எல்லாருமே பிஸ்தா தான் இல்லையா? ஜஸ்ட் கிண்டல் பண்ணுறேன்.
எஸ், 3 சொன்னேன் இல்லையா? 3 சோலார் பிளெக்சிஸ். கண்டிப்பாக உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் பேஷனேட் உருவாகிட்டே தான் இருக்குது. உங்களுக்கான ஒரு பிரைட் ஃப்யூச்சர் உங்களை நெருங்கிருச்சு, உங்கள் கிட்ட தான் இருக்குது. உங்களுடைய பிரைட் ஃப்யூச்சர் உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ சில விஷயங்கள் நீங்கள் அக்செப்ட் பண்ணுறதுல தான் உங்களுடைய விஷயம் இருக்குது. சொல்லும் போது 1222 2222 கூட பார்க்குறவங்களா இருக்கலாம். ஓகே, உங்களுக்கான லைஃப் ஒரு பிரைட் ஃப்யூச்சர், பிரைட் ஃப்யூச்சர் கண்டிப்பாக நீங்கள் உணர்றீங்க. அந்த விஷயங்களை கண்டிப்பாக உணர்றீங்க. பாருங்கள், எந்த விதமான ஆப்ஸ்டக்கிள்ஸ், எந்த விதமான விஷயங்கள் இருந்தாலும் உங்கள் லைஃப்பில் இருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் முன்னேறி போயிட்டு தான் இருக்கீங்க. இனி உங்கள் லைஃப்பில் வந்துட்டு எந்த விதமான ஒரு ஸ்டாக்னன்ட் எனர்ஜி கிடையாது. நீங்களாக நினச்சிங்கன்னா தான் இந்த விஷயத்தை நான் மாட்டிக்கிட்டேன், இந்த விஷயம் எனக்கு என்னை வந்து ஸ்டக் பண்ண வச்சிருச்சு, இந்த விஷயங்களை என்னால் முன்னேற முடியலைன்னா அந்த விஷயங்களை நீங்களாக யோசித்து அந்த விஷயங்களை நீங்களாக அக்செப்ட் பண்ணி உங்கள் லைஃப்பில் வச்சுக்கிறதுனால தான் நெகட்டிவிட்டி அது ஸ்டாக்னண்ட்டாகவே இருக்குது. நீங்கள் பாசிட்டிவாக யோசிச்சு எந்த விஷயமும் என்னை வந்துட்டு நிறுத்த முடியாது, எந்த விதமான ஸ்டாக்னண்ட்டும் என்னோடய லைஃப்பில் கிடையாது, நான் லைஃப்பில் முன்னேறி போயிட்டே இருப்பேன், நான் எந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் என்னோடய லைஃப்பை நான் மாற்றி அமைப்பேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் முன்னேறிட்டு தான் இருப்பீங்க. இப்போ முன்னேறிட்டு தான் இருக்கீங்க நிறைய பேர். பாருங்க, இதில் வந்துட்டு கேப் இருக்கிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு? இந்த இடத்துல உங்களால் இந்த வழி போக முடியாது, இந்த பாத்தில் வந்து ஒரு பிரேக் வந்துருச்சு, பிரேக் கிடச்சிருச்சு. இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் கண்ணால், ஸ்பிரிச்சுவல் கண்ணாலனா உங்களுடைய ஹோப், உங்களுடைய கடவுள் மேலே இருக்க அந்த நம்பிக்கை, அதை வச்சுட்டு நீங்கள் பார்க்கும்போது தானாகவே நடுவில் ஒரு ஸ்லைட் வழி தெரியுதா? நீங்கள் கால் வச்சு நடக்கிறதுக்கு சடன் பார்க்கும்போது டக்குன்னு பார்க்கும்போது கேப் ஆகிடுச்சு, பிரேக் ஆன மாதிரி நீங்கள் போகிற பாதையில் எந்த ஹோப்பும் இல்லாத மாதிரி சில பேர் உட்காந்துருவீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் மனக்கண்ணால் கடவுளை நினச்சிட்டு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வழி கிடைக்குது, வழி கிடைக்குது. நான் இது வரைக்கும் இந்த கார்டில் இது பார்த்தது கிடையாது, இன்றைக்கி தான் நான் நோட் பண்ணுறேன். எவ்வளோ லக்கி நீங்கள், எவ்வளோ லக்கி பர்சன். யாருமே வந்து அன்லக்கி கிடையாது, எல்லாருமே லக்கி பர்சன் தான். எல்லாமே நம்ம மனசில் நம்ம எடுத்துகிட்டு வர அந்த ஹோப், அந்த நம்பிக்கை இருந்தால் கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லா விதத்துலேயும் ஹெல்ப் பண்ணுவாங்க. சொல்லும் போது 1444. எப்போவுமே கடவுளுக்கு பிடிச்ச பர்சன்ஸ்க்கு தான் கடவுள் வந்து கஷ்டம் மேலே கஷ்டம் கொடுப்பாங்க. ஏன்னா இன்னும் உங்களை ஸ்ட்ராங் ஆக்குறதுக்காக நிறைய விஷயங்களை நீங்கள் ஸ்ட்ராங் ஆகணும். எந்த மாதிரி விஷயங்களை கடைசியில் உங்களுக்கான அந்த கிஃப்ட், அந்த பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ கஷ்டப்படுறீங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா இருப்பீங்க.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்பை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறது. நீங்கள் யோசிக்கிறது தான் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறீங்க. நல்லதே யோசிங்க, நல்லதே நீங்கள் லைஃப்பில் எல்லாமே நல்லதாக நடக்கும். 1515 significant, 66 significant. Okay, ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப் நீங்கள் வாழ போகிறீங்க. உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் புது விஷயங்களை அக்செப்ட் பண்ணுறதுல பயப்படாதீங்க. என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் அதை வரவைங்க, welcome பண்ணுங்கள். ஓகே, அந்த சாங் ஞாபகம் வருது, வாராய் நீ வாராயின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி welcome பண்ணுங்கள். எந்த விஷயமா இருந்தால் பார்த்துக்கலாம்டா அப்படின்னு பயப்படாதீங்க. அது நல்ல விஷயத்துக்காக தான். எப்போவுமே பாசிட்டிவாக இருங்க. Okay, take care. God bless my dear family.